Ambulimama kathaigal.
ஆடு சிரித்து அழுதது. பக்தி சிரத்தை கொண்ட ஒரு குரு ஒரு யாகம் செய்ய விரும்பினாரு. அதுல பலியிட ஒரு ஆடு தேவைப்பட்டது. அதனால அவர் தாங்கிட்ட முன்னாடி படிச்ச ஒரு பணக்கார பண்ணையார்கிட்ட கேட்டு ஒரு ஆட்டை வாங்கி வரும்படி தன்னோட ரெண்டு சீடர்களை அனுப்புனாரு. அவங்களும் போய் அந்த பண்ணையாரை கேட்டு ஒரு ஆட்டை வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்த நாள் யாகத்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. குரு தன்னோட சீடர்கள் கிட்ட, நீங்க ஆட்டை மலையடிவாரத்துல உள்ள ஏரிக்கு கொண்டு போய் நல்லா குளிப்பாட்டுங்க, பிறகு அதோட நெத்தியில குங்குமம் வச்சு கழுத்துல மலர் மாலை போட்டும் இங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாரு. அதுக்கப்புறம் அவர் யாகத்துக்கான மற்ற ஏற்பாடுகளை செய்யறதுல முனைப்பா இருந்தாரு. அந்த ரெண்டு சீடர்களும் ஆட்டை ஏரிக்கு இழுத்துட்டு போனாங்க. அப்போ அவங்களோட வேறு ரெண்டு சீடர்களும் சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்க ஏரிக்கரையில வளர்ந்திருந்த செடிகள்ல இருந்து மலர்களை பறிச்சு மாலை கட்டினாங்க. ஆட்டை ஏரியில குளிப்பாட்டி கரைக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு குங்குமம் வச்சு மலர் மாலையை அதோட கழுத்துல போட்டாங்க. அப்போ ஒரு விசித்திரம் நிகழ்ந்தது. அந்த ஆடு சிரிச்சுது. அந்த சீடர்கள் அந்த சிரிப்பை கேட்டு பயந்து போனாங்க. அந்த ஆடும் தன்னோட கண்களை உருட்டி அவங்கள உற்று பார்த்தது. அவங்க பயந்து நடுங்கினதை பார்த்து அது ரொம்பவே ரசிச்சுது. சீடர்களோ எதுவுமே செய்ய தோணாம திகைச்சு போய் நின்னாங்க. அப்போ இன்னொரு அதிசயம் நிகழ்ந்தது. இந்த தடவை அந்த ஆடு அழுதது. சீடர்கள்ல ஒருத்தன் உடனே அங்கிருந்து ஓடி தன்னோட குருவை பார்த்து இந்த அதிசய நிகழ்ச்சிகளை சொன்னான். அதை கேட்ட குருவும், அந்த ஆட்டுக்குள்ள ஏதோ ஒரு ஆவி புகுந்துதான் அது சிரிக்கவும் அழவும் செஞ்சிருக்குன்னு சொன்னாரு. இந்த மாதிரி ஆவி புகுந்த ஆட்டை யாகத்துல பலியிடுறது முறையாங்கிற சந்தேகம் அவர் மனசுல தோணுச்சு. உடனே அவர் அந்த சீடனோட ஆடு இருந்த ஏரிக்கரைக்கு போனாரு. சீடனோட வந்த குருவையும் அந்த ஆடு கண்களை உருட்டி பார்த்தது. குருவும் திகைச்சு போய் நின்னோன அவர் அதிசயப்படும் விதத்துல அந்த ஆடு அவர்கிட்ட, நீங்க நினைச்சது சரிதான், உங்களை மாதிரி ஒருத்தர்கிட்ட தான் ஆடா இருந்தேன், இப்போ பேசுறது அந்த ஆவிதான். நான் ஆடா அவர்கிட்ட இருந்தது முதல் தடவை இல்லை. இந்த மாதிரி நான் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தடவை ஒவ்வொருவர்கிட்டையும் ஆடா இருந்து ஒவ்வொரு முறையும் யாகத்துல பலியிடப்பட்டேன். நான் ஏன் ஒவ்வொரு முறையும் ஆடாகி பலியானேன்னு தெரியுமான்னு கேட்டது. குருவும் பயந்துகிட்டே, தெரியாது, உண்மையில நீ யாருன்னு கேட்டாரு. ஆடும், நான் ஆடா பிறக்கிறதுக்கு முன்னாடி பணக்காரனா இருந்து உங்களை மாதிரி ஒரு யாகம் செஞ்சு ஒரு ஆட்டை அதுல பலியிட்டேன். அதனாலதான் நான் ஆடா பிறக்க வேண்டியதானது. நான் ஐநூறு முறை பலியாகணும்னு சாபம் பெற்றேன். இந்த முறை பலியானா என்னோட சாபம் முடிவுக்கு வந்துடுங்கிறத நினைச்சு மகிழ்ச்சியில தான் சிரிச்சேன்னு சொன்னது. அப்போ குரு, நீ சிரிச்ச காரணம் புரிஞ்சுது, ஆனா நீ ஏன் அழுதன்னு கேட்டாரு. ஆடும், அதுவா, உங்களோட விதியை நினைச்சு அழுதேன். நான் பலியானோன நீங்களும் அடுத்து ஆடா பிறந்து ஐநூறு முறைகள் பலியாகணும். இனி என்ன யாகம் நடத்துற இடத்துக்கு அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னது. இதை கேட்ட குரு அந்த ஆட்டை யாகத்துல பலியிடுற எண்ணத்தையே கைவிட்டுட்டாரு. அவர் அதுகிட்ட, நான் உன்னை பலியிட மாட்டேன், உன்னை விட்டுடுறேன், காட்டுல நீ உன்னோட இஷ்டம் போல திரியலான்னு சொன்னாரு. அதை கேட்ட ஆடு, நீங்க அப்படி செய்யக்கூடாது, என்ன பலியிடுங்க, மறுபிறவியில நான் மனிதனா பிறப்பேன்னு சொன்னது. குருவோ, முடியாது, உன்னை நான் பலியிட மாட்டேன்னு உறுதியா சொன்னாரு. அந்த ஆடோ இன்னைக்கு நான் சாபத்துல இருந்து விடுதலை பெறும் நாள். நீங்க பலியிடலேன்னா என்ன ஏதாவது ஒரு புலி கொன்னுடும்னு சொன்னுது. இந்த சமயத்துல பயங்கரமான புயல் காற்று வீசுனுது. ஏரி கரையில இருந்த மரங்கள் ஆடுனுது. ஒரு சில மரங்கள் வேரோட சாஞ்சுது. குருவும் சீடர்களும் உயிர் தப்ப அங்கிருந்து ஓடி அருகில இருந்த ஒரு குகைக்குள்ள புகுந்துகிட்டாங்க. அதே சமயம் ஆட்டை மின்னல் தாக்குனோன்னு அது இறந்து விழுந்தது. புயல் ஓய்ந்ததுக்கு அப்புறம் குருவும் சீடர்களும் குகையில இருந்து வெளியில வந்து யாகம் நடக்க வேண்டிய இடத்தை நோக்கி போனாங்க. அப்போ ஒரு சீடன் குரு கிட்ட, குருவே, யாகத்துல பலியிட வேறொரு ஆட்டை கொண்டு வரலாமான்னு கேட்டான். அவரோ, வேண்டாம், நான் ஆட்டை பலியிடாமலே யாகத்தை செஞ்சு முடிக்கிறேன்னு சொன்னாரு.